பெரும் மதிப்பிற்குரிய வணக்கத்திற்குரிய புரட்சி தலைவர் புரட்சி தலைவி இவர்களை பல முறை முதலமைச்சர்களாக சிம்மாசனத்தில் அமர வைத்து அழகு பார்த்த தமிழக மக்களே, இது முழுக்க முழுக்க உங்களை உற்சாகப்படுத்தக்கூடிய ஊக்கப்படுத்தக்கூடிய புரட்சி தலைவர் நிகழ்ச்சி. தொகுத்து வழங்க புன்னகை மாறாத முகமாக வந்திருப்பது உங்கள் அன்புக்குரிய இளவேனில். இன்றைக்கு நம் நிகழ்ச்சியின் மக்கள் திலகம் MGR இன் அரசியல் வாழ்க்கை பற்றித்தான் கூற இருக்கிறேன். வாருங்கள், பார்க்கலாம், ரசிக்கலாம், கண்டுகளிக்கலாம். புரட்சி தலைவர் புரட்சி தலைவி இவங்க எப்போதுமே பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருக்கும்போது மத்திய சர்க்கார்கிட்ட இணக்கமாக இருப்பாங்க. ஆனால் இறங்கி போக மாட்டாங்க. ஏனென்றால் இணக்கமாக இருந்தால்தான் தமிழகத்திற்கு தேவையான நிதி கிடைக்கும், மக்கள் சந்தோஷமாக இருப்பார்கள். அந்த வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு டெல்லியில் தேசிய ஒருமைப்பாட்டு கூட்டம். தலைவர் போகிறார், கூட ஜானகி அம்மா போறாங்க. அதே மாதிரி அப்போ இருந்த தலைமை செயலாளர் கார்த்திகேயன் சார் போறாரு. அதே மாதிரி tamilnadu திட்டக்குழு துணைத் தலைவர் பாவலர் முத்துசாமி சார் போறாரு. அதிகாரிகளாக போறாங்க. தலைவருக்கு உற்சாக வரவேற்பு. மக்கள் திலகம் mgr என்ன பண்றாரு, அங்கே இருக்கின்ற, அதாவது டெல்லியில் இருக்கின்ற tamilnadu ஹோட்டலில் தங்குறாரு. தங்கின பிற்பாடு அதிகாரிகிட்ட பேசுறாரு. இங்க பாருங்க, தமிழ்நாட்டில் எப்படியோ சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்துட்டோம், மக்களுக்கு உற்சாக வரவேற்பு, சந்தோஷம். அதே மாதிரி இப்போ டெல்லியில் நம்ம மானிய கோரிக்கை நான் வைக்க போகிறேன். பிரதமர்கிட்ட தமிழக பிள்ளைகளுக்கு, அதாவது பள்ளிக்கூட மாணவர்களுக்கு விலையில்லா சீருடை கொடுக்க வேண்டும் அப்படின்னு கோரிக்கை வைக்க போகிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அரை மணி நேரத்தில் கொட்டேஷன் ரெடி பண்ணுங்கன்றாரு. அவர் என்ன பண்ணுறாரு, அடுத்த ஆஃப் அன் ஹவரில் கொட்டேஷன் ரெடி பண்ணி கொடுக்குறாரு. பார்க்குறாரு தலைவர். அதாவது சத்துணவு திட்டத்துக்கு நூற்றி இருபத்தஞ்சு கோடி ஆச்சு, இதற்கு நூற்றி இருபது கோடி தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்ல, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அன்று மாலை டெல்லியில் கான்ஃபரன்ஸ் ஹாலில் கூட்டம் நடைபெறுகிறது. என்ன ஆயிற்று தெரியுமா? பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி ஐயா கிட்ட மானிய கோரிக்கை வைக்கிறாரு. எல்லா கோரிக்கையும் ஏற்றுக்கொண்ட அவர் இந்த இலவச சீருடைக்கு மட்டும் அடுத்த பட்ஜெட்டில் நான் ஆவணம் செய்கிறேன், ஆகவே சற்று பொறுமையாக இருங்கள் அப்படின்னு சொல்ல தலைவருக்கு கோபம் வந்துவிட்டது. இங்க பாருங்க, செய்வதென்றால் இப்போது செய்து முடியுங்கள், இல்லை என்றால் எந்த மானியமும் எங்களுக்கு தேவையில்லை என்று தலைவர் எழுந்து செல்கிறார். கூட அதிகாரிலாம் போறாங்க, சில பேர் மட்டும் இருக்கிறாங்க. தலைவர் என்ன பண்றாரு, இங்க பாருங்க, கூட்டத்தை முடித்து விட்டு வாருங்கள், நான் செல்கிறேன் அப்படின்றாரு. தலைவர் கோபமா போக, அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு பிரதமர் ஆஃபீஸ்லேருந்து மக்கள் திலகம் MGR உக்கு ஃபோன் வருகிறது. கூட இருந்து உதவியாளர் எடுக்கிறாரு. இங்க பாருங்க, உடனடியாக தமிழக முதலமைச்சரை வர சொல்லுங்கள் அப்படின்னு சொல்ல, கூட இருந்த அதிகாரியா அவர் வரமாட்டாருங்க, நீங்க வேணா பிரைம் மினிஸ்டர் பார்க்க அப்பாயின்மெண்ட் கொடுங்க அப்படின்னு சொல்ல, சாயங்காலம் ஐந்தரை மணிக்கு அப்பாயின்மெண்ட் தராங்க. தலைவர் போகிறார்.
தலைவர் சொல்றாரு கூட இருக்கவங்க கிட்ட, பாருங்க பிரதமர்கிட்ட மீண்டும் ஒரு முறை கேட்போம், அவர் நிதி கொடுக்கலையா தமிழ்நாட்டில் இருக்கின்ற அத்தனை வீட்டுக்கு போயிட்டு ஒவ்வொரு ரூபாய் வாங்கி எப்படியாவது தமிழக பள்ளி மாணவர்களுக்கு நான் விலையில்லா சீருடை கொடுப்பேன் அப்படின்னு சொல்ல, அதன் பிற்பாடு தலைவர் என்ன பண்றாரு, பிரைம் மினிஸ்டர் பார்க்குறாரு. பார்த்த உடனே ராஜீவ்காந்தி ஐயா மானியம் கொடுக்க தலைவருக்கு எல்லை இல்லா மகிழ்ச்சி. அதன் பிற்பாடு பார்த்தீங்கன்னா தலைவர் என்ன பண்றாரு, அன்று இரவு எல்லார்கிட்ட பேசுறாரு. யார்கிட்ட? கூட போன அதிகாரி ஜானகி அம்மா கிட்ட இல்லை, நான்லாம் ஒரு காலத்தில் ஒரு பிடி சாப்பாட்டுக்கும் ஒரு ஜோடி ட்ரெஸ் இல்லாமல் அவ்வளோ கஷ்டப்பட்டேன். அந்த நிலைமை தமிழக மாணவர்களுக்கு வரக்கூடாது என்பதற்காகத்தான் இதை நான் கொண்டு வந்தேன் அப்படின்னு சொல்ல அத்தனை பேரும் கண் கலங்கி போய்விட்டார்களாம். பார்த்தீர்களா? இப்படி ஒரு சிஎம் நீங்க பார்க்க முடியுமா? பார்க்கவே முடியாது. என்ன நேயர்களே, புரட்சி தலைவர் நிகழ்ச்சி பார்த்திருப்பீங்க, சந்தோஷப்பட்டிருப்பீங்க. மக்கள் திலகம், புரட்சி தலைவி, இந்த இரண்டு தெய்வங்கள் தமிழக மக்களுக்காக வாழ்ந்தார்கள். ஆகவே அவர்களை நாம் என்றென்றும் வாழ்த்துவோம், போற்றுவோம், வணங்குவோம் என கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.